அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் மதியழகன், மைக்கால் புத்தூர், காமராஜ் நகர். பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் நண்பர்களே. மறக்காமல் எல்லாருமே வாழ்த்துங்க. எல்லாருக்குமே வந்து பிரியாணி போட சொல்லியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 10 பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து புடவை எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டோம். அந்த அண்ணனை வந்து எல்லாருமே வாழ்த்துங்க நண்பர்களே. அந்த அண்ணன் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதியழகன். ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா. நீங்கள் எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும். மறக்காமல் கமெண்ட்ல வந்து எல்லாம் வாழ்த்துங்க நண்பர்களே. அவங்க சாப்பிட்டு முடிச்சோன்னா புடவை கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.
அதை வச்சு இந்த நான் என்ன
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மதியழகன் அண்ணா அரியலூர் மாவட்டத்துலேருந்து பிரியாணி கொடுத்துட்டு எல்லாருக்குமே புடவை கொடுப்பான்னு சொல்லியிருந்தாங்க. அதேமாதிரி புடவைலாம் கொடுத்துலாம் வாங்க நண்பர்களே.
புடவை கொடுத்தவங்க உங்க குடும்பம் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். உங்க குடும்பம் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். புடவை கொடுத்தவங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
நல்லா.